வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த பதிவில் செவ்வாய் கிரகத்தில் ஏற்படும் புழுதி புயல்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். செவ்வாய் கிரகத்தின் மொத்த மேல்பரப்பிலும் ஆறுகளும் நீர்த்தேக்கங்களும் இன்றி காணப்படும் ஒரு கிரகமாகும். செவ்வாய் கிரகத்தில் வளிமண்டலம் காணப்படுகிறது. இதில் கிட்டத்தட்ட 95% கார்பன் டை ஆக்சைடு வாயு நிறைந்துள்ளது. நமது பூமியில் காணப்படும் வளிமண்டல அழுத்தத்தை போல் செவ்வாய் கிரகத்தில் 1% வளிமண்டல அழுத்தம் இயல்பாகவே உள்ளது. செவ்வாய் கிரகம் ஒரு முழுமையாக சூரியனை சுற்றி வருவதற்கு 687 நாட்களை எடுத்துக்கொள்கிறது. செவ்வாய் கிரகத்தின் தற்சுழற்சி மற்றும் சூரிய சுழற்சி காரணமாக அந்த கிரகத்தில் காணப்படும் வளிமண்டலம் அழுத்த வேறுபாடுகளுக்கு உட்பட்டு புழுதி புயல்கள் உருவாகின்றன. இந்த புழுதி புயல்கள் அளவில் சிறியதாகவும் பெரியதாகவும் உருவாகின்றன. மேலும் இந்த புழுதி புயல்கள் நீண்ட காலமோ அல்லது குறுகிய காலமோ நீடித்து முடிவடைகின்றன. நன்றி. மீண்டும் அடுத்து ஒரு பதிவினில் சந்திப்போம்.